நண்பர்கள் எல்லோருக்கும் என்னுடைய மாலை வணக்கங்கள். ஸோ போன வீடியோவில் வந்து உங்களுக்கு 3 காலேஜை பற்றி ஓரளவு சொல்லியிருந்தேன். VIT, Vellore Institute of Technology, அதுக்கப்புறமா வந்துட்டு ஹிந்துஸ்தான் காலேஜ் இன் கேளம்பாக்கம், அதுக்கப்புறமா SSN college Shiv Nadar. சரிங்களா? இப்போ என்ன தெரிஞ்சுக்கணும்னா 2 விதமான கோட்டா இருக்குங்க. ஒன்று வந்து அண்ணா யூனிவர்சிட்டி மூலமாக கவுன்சிலிங்கில் தேர்ந்தெடுத்து அதில் செலக்ட் ஆகுறது. இன்னொன்று வந்து நம்மளே வந்து காசு கொடுத்து ஜாயின் பண்ணுறதுங்க, மேனேஜ்மெண்ட் கோட்டா. ஸோ இது மேனேஜ்மெண்ட் கோட்டா என்னன்னா வந்து நீங்கள் அண்ணா யூனிவர்சிட்டி கவுன்சிலிங்கில் வந்து செலக்ட் ஆகணுன்றது அவசியம் கிடையாது. ஆனால் வந்து ஒரு மினிமம் மார்க்ஸ் இருந்ததுன்னா என்ன பண்ணலாம், இந்த காலேஜஸில் போய் சேர்க்கலாங்க. இதை என்ன நான் புரிஞ்சுக்கிட்டேன்னா, வாங்குற மார்க்கை பொறுத்து, கேட்குற குரூப்பை பொறுத்து ஃபீஸ் வந்து மாறுதுங்க. ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் கம்ப்யூட்டர் சயின்ஸ் குரூப் கேட்டிங்கன்னு வச்சுங்களேன், அதிகமாக சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா வந்து டேட்டா சயின்ஸ் குரூப் கேட்டோம்னு வச்சுங்க, அதிகமாக சொல்கிறாங்க. Machine learning and artificial intelligence இதில் போனீங்கன்னாலும் வந்து அதிகமாக வந்து காசு சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா வந்து மெக்கானிக்கல் பார்த்தீங்கன்னா அது குறைவாக இருக்குங்க. சிவிலுக்கு வந்து குறைவாக இருக்குங்க. ஓகேங்களா? அதனால நீங்கள் போகும்போது என்ன பண்ணணும்னா வந்துட்டு எந்த குரூப்பில் வந்து சேர போகிறோம் அப்படின்றத முடிவு பண்ணிக்கோங்க. அப்போ வந்து உங்களுக்கு கேட்கறதுக்கு வந்து நிறைய கேள்விகள் கிடைக்கும். அதுக்கப்புறமா கேட்கலாங்க. நீங்கள் முதல்ல என்ன பண்ணணும்னா, யார் வந்து மாணவரோ மாணவியரோ அவங்கள வந்து கூப்பிட்டு போங்க அந்த காலேஜுக்கு. அவங்களுடைய ஒப்பீனியனும் கேளுங்க. சரிங்களா? ஸோ எதுக்காக சொல்கிறேன்னா, இன்றைய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா சோஷியல் இன்ஜினியரிங், அதாவது ஒரு கட்டமைப்பு. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா யூடியூப் வீடியோஸு, ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராமு அந்த மாதிரி வீடியோஸில் காலேஜஸ் என்ன பண்ணுறாங்க, அவங்கள பற்றி வந்து அவங்களே வந்து சில இன்ஃபர்மேஷனை வந்து சொல்கிறாங்க. இன்னும் சில இடங்கள்ல என்ன ஆகுதுன்னா வந்து மற்றவங்க வந்து அந்த காலேஜை பற்றி சொல்கிறாங்க. இப்போ என்னுடைய ஒப்பீனியன் சொல்கிறேன் இல்லைங்களா, மற்ற காலேஜை பற்றி, அந்த மாதிரி வந்து மற்றவங்க வந்து அந்த காலேஜை பற்றி என்ன இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? இது வந்து உண்மையாகவும் இருக்கலாம், பொய்யாகவும் இருக்கலாங்க, நம்ம சொல்ல முடியாது. ஏன் சொல்கிறேன்னா, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து யாராவது ஒருத்தர் எழுதியிருப்பாங்க, இங்கே வந்து கேன்டீன் வந்து ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் உண்மையிலே அங்கே போய் பார்த்தீங்கன்னா கேன்டீன் வந்து சாப்பிட்ற அளவு இருக்காதுங்க. சரிங்களா? அதாவது 2 விதமான வர்க்கம் இருக்குங்க ஸ்டூடெண்ட்ஸில். ஒன்று பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து பார்ஷ், ஓகேங்களா, நல்ல கொஞ்சம் பணக்கார வீட்டில் வந்திருப்பாங்க. அவங்க சாப்பிட்ற ஹோட்டல்லாம் பார்த்தீங்கன்னா ஏசியில் இருக்கும். அவங்க பழகுற மக்கள் வந்துட்டு கொஞ்சம் வந்து ரொம்ப பணக்காரங்களாக இருப்பாங்க. ஸோ அவங்க வந்து கேன்டீன் வந்து வேறு விதமாக எதிர்பார்ப்பாங்கன்னு வச்சுங்க. அது முதல்ல புரிஞ்சுக்கணும். ரெண்டாவது வந்து சில பேருக்கு வந்து விளையாடக்கூடிய சூழ்நிலை இருக்கும். அந்த விளையாடக்கூடிய இன்ட்ரெஸ்ட் இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து கேரம் போர்டு விளையாடணும், செஸ் விளையாடணும், அந்த மாதிரி இன்டோர் கேம்ஸ் இருக்கும். அதுக்கப்புறம் சில பேருக்கு வந்துட்டு அவுட்டோர் கேம்ஸும் விளையாடுற மாதிரி இருக்கும். கிரிக்கெட்டு, ஹாக்கி, ஃபுட்பால் அந்த மாதிரி. ஸோ அந்த மாதிரி ஃபெசிலிட்டி அந்த காலேஜில் எப்படி இருக்குன்னு கேளுங்க. நம்பர் 2. மூணாவது பார்த்தீங்கன்னா, என்ன டைமுக்கு வந்துட்டு காலையில் பஸ் வரும்? முதல்ல பஸ் இருக்கான்னு கேட்டுக்கங்க. அப்படி பஸ் வந்ததுன்னா என்ன டைமுக்கு வந்து பஸ் வரும்? ஸோ எவ்வளோ நேரத்தில் போயிட்டு ரீச் ஆகும்? அதுக்கப்புறம் எத்தனை மணிக்கு அங்கேருந்து கிளம்புவாங்க? அதுக்கப்புறம் எத்தனை மணிக்கு வந்து உங்கள் வீட்டுக்கு வந்து சேருவாங்க? அதையும் வந்து கேட்டுக்குங்க. ஏன்னா சில பேருக்கு வந்து என்ன ஆச்சுன்னா, என்னுடைய நண்பர் ஒருத்தர் அவங்களுடைய பொண்ணு வந்து ஒரு காலேஜில் படிச்சுட்டு இருந்தாங்க. அது கிட்டத்தட்ட 1.5 மணி நேரம் ஆயிடுத்துங்க போகிறதுக்கு. அது ரொம்ப தர்ம சங்கடமாக போயிடுச்சு. ஏன்னா காலேஜ் வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்ட் காலேஜ். நிறைய வந்து என்ட்ரன்ஸ் எக்ஸாமினேஷன்லாம் வைப்பாங்க. சாரி, டெஸ்ட் வைப்பாங்க. Weekly test, mid term test, term test, நிறைய டெஸ்ட் வைப்பாங்க. அந்த டெஸ்ட்லாம் வந்து மார்க் கம்மியாக ஆரம்பிச்சுதுங்க. அவருக்கு வந்து நல்லது என்னன்னா வந்து அவங்களுடைய ரிலேஷன் வந்து அந்த காலேஜ் பக்கத்துலேயே இருந்தாங்க. அதனால அவங்க வீட்டில் போய் விட்டுட்டு அந்த பொண்ணு என்ன பண்ணுச்சு, அங்கேருந்து காலேஜ் போயிட்டு இருந்துச்சு. ஸோ போகக்கூடிய தூரம் எவ்வளோன்னு பாருங்க, சரிங்களா? சில காலேஜ்ல வந்து சேர்ந்த பிறகு கண்டுக்கவே மாட்டாங்க. நீங்க படிச்சா படிங்க, படிக்கலாம் போகணும் கூட விட்டுருவாங்க. அந்த மாதிரி காலேஜ் கண்டிப்பா இருக்கும். சில காலேஜ் வந்து புழிஞ்சு எடுத்துருவாங்க. அப்போ வந்து இந்த போற வர டைம் 1.5 மணி நேரம் 1.5 மணி நேரம் ஆயிடுச்சுன்னு வச்சுங்களேன். அப்போ வந்து ஒரு ஸ்டூடெண்டால வந்து நல்லா பர்ஃபார்ம் பண்ண முடியாது. நல்லா பர்ஃபார்ம்னா நல்லபடியாக செய்ய முடியாது. அதையும் வந்து நீங்க கணக்கில் எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் சில காலேஜில் பார்த்தீங்கன்னா வந்து சாப்பாடு வந்து கொடுக்குறாங்க, மீல்ஸ் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறமா வந்துட்டு லஞ்சும் கொடுக்குறாங்க, டீயும் கொடுக்குறாங்க. அதுக்கு வந்து தனியாக காசு வாங்குறாங்க. ஸோ அந்த மாதிரி ஃபெசிலிட்டி இருக்கான்னு கேட்டுக்குங்க. அதுக்கப்புறமா சில காலேஜில் பார்த்தீங்கன்னா ஹாஸ்டல் ஃபெசிலிட்டிஸ் ப்ரொவைட் பண்ணுறாங்க. எனக்கு தெரிஞ்ச காலேஜில் ஒருத்தர் வந்து ப்ரொஃபஸராக இருக்காங்க. அந்த காலேஜை பற்றி பிறகு சொல்கிறாங்க. நான் அந்த காலேஜை சேர்க்கலாம் அப்படின்னு அவங்க சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ உங்களுக்கு ஹாஸ்டல் ஃபெசிலிட்டிஸ் வேணும்னா அந்த ஹாஸ்டல்லையும் வந்து நீங்கள் வந்து பண்ணிக்கணுங்க. அதுக்கப்புறமா சில காலேஜில் பார்த்தீங்கன்னா பொண்ணுங்க பையங்களை வந்துட்டு காலேஜ் கேம்பஸில் வந்து பேசவே விட மாட்டாங்களாம். ஸோ அந்தளவு ஸ்ட்ரிக்டாக இருப்பாங்களாம். அந்த மாதிரி காலேஜஸும் இருக்குங்க. அதுக்கப்புறம் பஸ்ல ஏறினா கூட வந்து பாய்ஸ் வந்து ஃப்ரண்ட்ல ஏறணுமா, கேர்ள்ஸ் வந்து பேக்ல ஏறணுமா, பஸ்ல வந்து பேசக்கூடாதான், அந்த மாதிரி இருக்குங்க. இந்த மாதிரி காலேஜஸ் வந்து எப்போ உதவும்னா, சப்போஸ் இப்போ சென்னையில் அந்த காலேஜ் இருக்குன்னு வச்சுங்களேன், வெளி ஸ்டேட்லேயோ இல்லை வந்து வெளி டிஸ்ட்ரிக்ட் மாவட்டத்திலேயோ இருக்கிற அம்மா அப்பாவுக்கு, ஸோ அவங்க பொண்ணுங்களையோ பையங்களையோ என்ன பண்ணலாம், நம்பி அந்த காலேஜ் விடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. இந்த மாதிரி சில காலேஜ் தான் இருக்குங்க சென்னையில். ஸோ அப்படி இருக்கும்போது வந்து உங்களுடைய கவலைகள்லாம் மறந்துடும். அதுக்கப்புறமா அதை பற்றி சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா வந்து படிப்பு பார்த்தீங்கன்னா பெரும்பான்மையான காலேஜ்ல, சரிங்களா, இப்போ ஒரு 500 காலேஜ் இருக்குன்னு வச்சுக்கோங்க தமிழ்நாட்டில். ஒரு 100 காலேஜ் தான் வந்து நல்லா சொல்லிக் கொடுப்பாங்கன்னு சொல்றாங்க. 400 காலேஜ்ல வந்து சரியா சொல்லிக் கொடுக்க மாட்டாங்கன்னு சொல்றாங்க பாடத்தை பொறுத்த வரைக்கும். ஏன்னா இப்போ வந்து சிச்சுவேஷனே சேஞ்ச் ஆகுதுங்க. இது பாருங்க, இதெல்லாம் வந்து நான் கேட்டதுலேருந்து சொல்றேங்க. நான் சொல்றது கரெக்டாகவும் இருக்கலாம், தப்பாகவும் இருக்கலாம். அதனால வந்து உங்களுடைய முயற்சியும் ஆராய்ச்சியும் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. சரிங்களா? நான் திரும்பி சொல்றேங்க, எந்த காலேஜ் மேலேயும் எனக்கு தனிப்பட்ட விருப்போ வெறுப்போ கிடையாது. நான் பார்த்தவைகள், நான் கேட்டவைகள், அந்த விவரங்களை உங்களுக்கு சொல்றேன். அதை வந்து யூஸ் பண்ண பாருங்க. சரிங்களா? இது வந்து நான் இப்படிதான் இந்த காலேஜ் இங்க நல்லா சொல்லிக் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லவும் விரும்பல, இவங்க நல்லா சொல்லிக் கொடுக்க மாட்டாங்கன்னு சொல்லவும் விரும்பலைங்க. இதுல என்ன ஆகுதுன்னா, இப்ப ட்ரெண்ட் வந்து சேஞ்ச் ஆயிட்டாங்க. பாடத்தை வந்து சொல்லிக் கொடுக்கறதுக்கு பதிலா வேலை வாங்குறது எப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு வந்து முக்கிய ஃபோக்கஸ் கொடுக்குறாங்களாம். சரிங்களா? அந்த இதையும் பார்க்கணும் நீங்க. அதுக்கப்புறம் வந்து ப்ரொஃபசர்ஸ் வந்து எப்படி இருக்காங்கன்னு பாருங்க. அதாவது நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் ப்ரொஃபசர்ஸை போட்டிருக்காங்களா, இல்லை வந்து கற்றுக்குட்டிக்குன்னு சொல்லுவாங்கல்ல, காலேஜ் முடிச்சுட்டு 2 வருஷம் 3 வருஷம் கழிச்சு ப்ரொஃபஸராக வருவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி இருக்காங்களான்னு பாருங்க. ஆனால் இந்த விவரங்கள்லாம் நீங்கள் போயிட்டு காலேஜில் வந்துட்டு கேட்டிங்கன்னா அவங்க வந்து சரியான விவரங்களை சொல்ல மாட்டாங்க, உங்களுக்கு கண்டிப்பாக வராதுங்க. சரிங்களா? நீங்கள் என்ன பண்ணணும்னா அவங்களுடைய வெப்சைட்ல போயிட்டு இதெல்லாம் படிச்சு பாருங்க எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. சரிங்களா? நெக்ஸ்ட் வந்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், காலேஜ் வந்து பார்க்கறதுக்கு ரம்யமா இருக்கா? சரிங்களா? சில காலேஜ் நான் பார்த்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த அளவு வந்து கட்டிட அமைப்புகள்லாம் இல்லைங்க. ஆனா அங்க இருக்க மாணவ மாணவிகளை கேட்டாங்கன்னா வந்துட்டு வேலை கண்டிப்பா கிடைச்சிரும் அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து ரொம்ப புதுமையா இருந்தது. சரியாவும் வந்து சொல்லிக் கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆனா மாணவர்கள் வந்து தொல்லை கொடுத்துட்டே இருப்பாங்களா, நீங்க படிங்க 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 அப்படின்னு சொல்லிட்டு. அந்த தொல்லை தாங்காமலே வந்து படிச்சிருவாங்களாம். வரும்போது வந்து ஒரு வேலை கிடைச்சிருவாங்க 4 வருஷம் கழிச்சு. அந்த மாதிரி சில காலேஜ் நான் பார்த்தேங்க. அதுக்கப்புறமா வந்து நம்ம வாங்குற மார்க்கை பொறுத்து டிஸ்கவுண்ட் கொடுக்குறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ வந்து 180க்கு மேலே கட் ஆஃப் இருந்ததுன்னு வச்சுங்களேன், உங்களுக்கு வந்து ஃப்ரீயாகவே கொடுத்துட்றாங்களாம் பெரும்பான்மையான ஃபீஸு. ஃபார் எக்ஸாம்பிள் 2 லட்ச ரூபா ஃபீஸ் இருக்குன்னு வச்சுங்க, அதில் நீங்கள் கட்ட வேண்டியது பார்த்தீங்கன்னா 25,000 தான் இருக்குமா, 1,75,000 ரூபா கட்டவே தேவையில்லைங்களாம். ஸோ அந்த மாதிரியும் வந்து சில காலேஜ் இருக்குங்க. சில காலேஜஸ் பார்த்தீங்கன்னா ட்ரெஸ் கோட் இருக்குங்க. For example Vellore institute of டெக்னாலஜியில் ட்ரெஸ் கோடு எதுவுமே இல்லைங்க. நீங்கள் ஜீன்ஸும் போட்டுக்கலாம், டிஷர்ட்டும் போட்டுக்கலாம், அந்த மாதிரிலாம் இருக்குங்க. அதாவது ட்ரெஸ் கோட் இல்லைன்னா வந்து மற்ற காலேஜஸ் ஃபாலோ பண்ணுற ட்ரெஸ் கோடு வந்து வீட்டில் இல்லைங்க. பட் அங்கேயும் கண்டிப்பாக இருக்கும். சரிங்களா? லேடிஸ்க்கு தனியாக இருக்கும், அதுக்கப்புறம் வந்து ஜென்ஸ்க்கும் தனியாக இருக்கும். ஸோ நீங்கள் என்ன பண்ணணும்னா வந்து ட்ரெஸ் கோடிங் கேட்டுங்க எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு அடுத்தது மார்க் வந்து நல்லா வாங்க முடியுமான்னு பாருங்க. போன உடனே கேளுங்க, லாஸ்ட் இயர் வந்து உங்களுடைய காலேஜில் என்ன கட் ஆஃப் வந்துன்னு வந்து கேளுங்க. சரிங்களா? இப்போ உங்கள் பையனையோ பொண்ணையோ வந்து நீங்கள் கம்ப்யூட்டர் சயின்ஸில் வந்து சேர்க்கணும்னு விரும்புறீங்க. நீங்கள் என்ன பண்ணணும்னா அந்த காலேஜில் போயிட்டு லாஸ்ட் இயர் கம்ப்யூட்டர் சயின்ஸில் வந்து என்ன கட் ஆஃப் வந்தது அப்படின்னு கொஞ்சம் சொல்ல முடியுமான்னு கேளுங்க. நீங்கள் இன்டர்நெட்டில் தேடி பார்த்தாலும் உங்களுக்கு கிடைக்குங்க. அதை வச்சு அது ஒரு நல்ல காலேஜா இல்லையான்னு தெரிஞ்சிருங்க. எப்படின்னா சில காலேஜ் என்ன பண்ணுறாங்கன்னா நல்லா படிக்கிற பசங்களை வந்து அவங்களுடைய காலேஜில் வந்து சேர அழைக்கிறாங்க. ஃபீஸ் எல்லாம் வந்துட்டு கொஞ்சமாக கட்டினா போதும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால மாணவர்களும் அங்கே வந்து சேர்றாங்க. சேரும்போது என்ன ஆகும்னா, நல்லா படிக்கிற பசங்க வந்து அங்கே இருக்கும்போது அவங்களுக்கு பிளேஸ்மெண்ட்டும் அதிகமாக இருக்குங்க. சரிங்களா? இதை ஒன்று கவனிச்சுங்க. ரெண்டாவது, சில காலேஜில் பார்த்தீங்கன்னா 2 காலேஜ் வச்சுக்கிறாங்க. சரிங்களா? சாய்ராமில் பார்த்தீங்கன்னா 2 காலேஜ் இருக்குது. ஜோசப் இன்ஜினியரிங் காலேஜ் பார்த்தா 2 இருக்குன்னு நினைக்கிறேன். சத்யபாமா சரி தெரியலிங்க, அங்கேயும் 2 காலேஜ் இருக்குங்க. எஸ்ஆர்எம்ல பார்த்தீங்கன்னா 2 காலேஜ் இருக்குங்க. சரிங்களா? ஸோ ஒவ்வொன்றும் வந்து ஒரு காலேஜ் முதல்ல ஆரம்பிச்சிருப்பாங்க. ஏதோ ஒரு காரணத்துக்காக என்ன பண்றாங்க, அந்த காலேஜ்லேயே வந்து என்ன பண்றாங்க, இன்னொரு காலேஜும் உருவாக்குறாங்க. அது ஒரு குரூப்பா வந்து கொண்டு வராங்க. சரிங்களா? இப்போ உதாரணத்துக்கு நான் கூட கூட்டு போனேன் இல்லைங்களா அந்த ஸ்டூடெண்ட்டு, அது வந்து நான் ஒரு காலேஜில் பேசினேங்க. பேசும்போது நான் என்ன கேள்வி கேட்டேன்னா, இது பாருங்க, இந்த பொண்ணு விஐடியில் செலக்ட் ஆயிருக்கு, ஓகேவா, நம்பர் 1. ரெண்டாவது, இன்னொரு காலேஜில் வந்து இதுக்கு வந்து 25% வந்து டிஸ்கவுண்ட் கொடுக்குறேன்னு சொல்கிறாங்க. உங்கள் காலேஜில் சேர்ந்தீங்கன்னா என்ன அட்வான்டேஜ், என்ன நன்மைகள் இருக்குது அப்படின்னு சொல்லுங்க முதல்ல. ரெண்டாவது, விஐடியில் வந்து இந்த பொண்ணு சேரணும்னு ஆசைப்படுது, அந்த இன்னொரு காலேஜ்லையும் சேரணும்னு ஆசைப்படுது. இந்த 2 காலேஜை தவிர்த்துட்டு நான் உங்கள் காலேஜுக்கு வரணும்னா என்ன இருக்குது அப்படின்னு கேளுங்க, நம்பர் 1. ரெண்டாவது, 2 இன்ஜினியரிங் காலேஜ் வச்சுருக்காங்க பார்த்தீங்களா ஒரே குரூப்பில், அந்த காலேஜில் கேளுங்க. அவங்க என்ன சொல்லுவாங்க, நீங்கள் இந்த இன்ஜினியரிங் காலேஜ் போய் சேருங்க அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? ரெண்டுமே அவங்க குரூப்பாக தான் இருக்கும். அவங்க என்ன சொல்லுவாங்க, நீங்கள் இந்த இன்ஜினியரிங் காலேஜை போய் சேருங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்க வந்து அப்போ திருப்பி கேள்வி கேட்கணும் அவங்க கிட்ட, நான் ஏன் இந்த இன்ஜினியரிங் காலேஜ் சேர்க்கணும், ஏன் அந்த உங்களுடைய இன்னொரு குரூப்ல சேர்ந்தா பிரச்சனையா, ஏன் வந்து அதில் சேரக்கூடாதுன்னு சொல்றீங்க, இதுல ஏன் சேரணும்னு சொல்லிட்டு கேளுங்க. கேட்டீங்கன்னா தான் உங்களுக்கு உண்மை வரும். ஏன்னா வந்து ரெண்டுத்துக்கும் வந்து காசு வந்து வித்தியாசம் இருக்குங்க. உதாரணமா 2 லட்ச ரூபாய் வந்து ஒரு காலேஜில் கேட்பாங்க, இன்னொரு காலேஜில் 2.30 கேட்பாங்க. நீங்க முதல்ல போகும்போது என்ன சொல்லுவாங்க, 2 காலேஜும் ஒன்று தாங்க, நீங்க ரெண்டுத்துலயும் எதுல வேணா சேர்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா கொஞ்ச நேரம் ஆன பிறகு உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னு வச்சுங்களேன், அந்த 30,000 ரூபாய் அதிகமா இருக்கு பாருங்க ஃபீஸ், அந்த காலேஜ்ல போய் சேர்க்க சொல்லுவாங்க. சரிங்களா? அதை வந்து விவரமா கேட்டுங்க. இது வந்து ஒரு பிரிவு வந்து நடந்துட்டு இருக்குங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா, நீங்க போகும்போது என்ன சொல்லுவாங்க, இது மேனேஜ்மெண்ட் கோட்டாவை பத்தி தாங்க பேசுறேன். நீங்க மேனேஜ்மெண்ட் கோட்டால சேர்ந்துருங்க, உங்களுக்கு கவுன்சிலிங் சீட் கிடைச்சு நான் என்ன பண்றேன்னா, பொதுவாக மேனேஜ்மெண்ட் கோட்டாலே கொஞ்சம் ஃபீஸ் அதிகமாக இருக்குங்க நான் பார்த்த வரைக்கும். கவுன்சிலிங்ல போனால் கொஞ்சம் ஃபீஸ் கம்மியாக இருக்குங்க. ஒரு உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, இப்போ இப்படி வச்சுக்கோமே, மேனேஜ்மெண்ட் கோட்டால 2.5 லட்ச ரூபாய் இருக்குது ஃபீஸு. இதில் போனீங்கன்னா 1.25 லட்ச ரூபாய் இருக்குது ஃபீஸ்ன்னு வச்சுங்க கவுன்சிலிங்கில். அப்போ போகும்போது என்ன சொல்கிறாங்க, நீங்கள் வந்து சேருங்க, மேனேஜ்மெண்ட் கோட்டாலே சேருங்க, அண்ணா யூனிவர்சிட்டி கவுன்சிலிங்கில் வந்துட்டு நீங்கள் அப்ளை பண்ணுங்க. சப்போஸ் கவுன்சிலிங்கில் வந்து உங்களுக்கு சீட் கிடைச்சிருச்சுன்னா நாங்கள் என்ன பண்ணுறோம், இந்த மேனேஜ்மெண்ட் கோட்டாவை கேன்சல் பண்ணிட்டு உங்களை வந்துட்டு நான் என்ன பண்ணுறோம், கவுன்சிலிங்லேயே சேர்த்துடுறோம். அப்போ ஃபீஸையும் மாற்றுறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் ரெண்டாவது முறை அந்த காலேஜில் போயிட்டு சேர்க்கணும் அப்படின்னு போனோம்னா, இல்லை இல்லைங்க, அதை அன்னைக்கு சொன்னங்க, அந்த சூழ்நிலைலாம் மாறி போயிடுச்சு, இன்னைக்கு இருக்க சூழ்நிலை வந்து நீங்கள் மேனேஜ்மெண்ட் கோட்டாவில் போனீங்கன்னா மேனேஜ்மெண்ட் கோட்டாவில் தான் வந்து நீங்கள் சேர்க்கணும், சரிங்களா, பின்னால் வந்து மாற்றக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. இது ஏன் இப்படி முரண்பாடாக பேசுகிறாங்கன்னு எனக்கு தெரியலைங்க. இந்த மாதிரி 2 காலேஜில் வந்து நான் பார்த்தேங்க. 2 காலேஜில் வந்துட்டு ஒரு காலேஜில் என்ன சொன்னாங்க, அந்த மேடம் வந்து தனலட்சுமி இன்ஜினியரிங் காலேஜோட மேடத்தை பார்த்தேன் நான், ஓனரை பார்த்தேன். அவங்களும் வந்து இதே சொன்னாங்க, சார் நீங்கள் வந்து முதல்ல வந்து சேர்க்கும் போது நாங்கள் வந்து மேனேஜ்மெண்ட்டில் சேருங்க, அதுக்கப்புறமா வந்து கவுன்சிலிங்கில் வந்துன்னா உங்களுக்கு வந்து காசு கம்மியாகிட்டு உங்களுக்கு கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னாங்க. சரிங்களா? ஆனால் இன்னொரு காலேஜ், அது பேரை குறிப்பிட விரும்பலைங்க, அந்த காலேஜில் என்ன பண்ணாங்கன்னா, போகும்போது நீங்கள் மேனேஜ்மெண்ட் கோட்டாவில் சேருங்க, உங்களுக்கு கவுன்சிலிங் கிடைச்சுன்னா கவுன்சிலிங் ஃபீஸ் வந்து சேர்க்குறோம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் கடைசி ரெண்டாவது முறை போகும்போது அந்த காலேஜ் அப்படி சொல்லுங்க, அது அன்னைக்கு சொன்னாங்க, இது நாளைக்கு மாறுங்க, நாளைக்கு வந்து உங்கள் பொண்ணுக்கு வந்து கவுன்சிலிங்கில் கிடைச்சதுன்னா அன்னைக்கு பேசிப்போம் அப்படின்னு சொன்னாங்க. ஏன் இந்த முரண்பாடான தகவல்னு தெரியலைங்க. ஸோ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய விவரங்கள் புரிய வரும், என்னென்ன கேள்விகள் கேட்கணும், என்னென்ன கேட்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு இல்லைங்களா? அதே மாதிரி அந்த காலேஜில் வந்து நீங்கள் சேர்க்கணும்னு விரும்பும் போது என்ன மாதிரி எம்ப்ளாயர்ஸ் வராங்க அப்படின்னு பாருங்க. சரிங்களா? இப்போ உதாரணத்துக்கு விஐடி இருக்குன்னு வச்சுங்களேன், எஸ்எஸ்என் இருக்குன்னு வச்சுங்க. அந்த காலேஜில் என்ன பண்ணுவாங்கன்னா மைக்ரோசாஃப்ட்டு, கூகுளு, அமேசானு, ஃபேஸ்புக்கு இந்த மாதிரி கம்பெனிஸ்ல வந்து டைரெக்டாக வருவாங்க ஹையர் பண்ணுறதுக்கு. அப்படின்னா அந்த காலேஜ் ரொம்ப நல்ல நிலைமையில இருக்குன்னு அர்த்தம். பெரிய பெரிய கம்பெனிஸ், சரிங்களா? அந்த காலேஜஸ் வந்து வராங்கன்னா அப்படின்னா அந்த காலேஜுக்கு வந்து ஏதோ மதிப்பு இருக்குன்னு அர்த்தங்க. அதையும் கேட்டுக்குங்க. சரிங்களா? இதெல்லாம் வந்து நீங்க நேர்ல பார்த்து கேட்டாலும் வந்து எனக்கு அந்த இவங்க வராங்க இவங்க வராங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அது உண்மையா பொய்யான்றது தெரியாது. நீங்க என்ன பண்ணணும்னா உங்களுடைய நெருங்கிய வட்டாரத்துல யாராவது அந்த காலேஜ்ல படிச்சிருக்காங்களா அப்படின்னு பாருங்க. அவங்க கிட்ட போய் கேளுங்க, இந்த மாதிரி என் பையனை பொண்ணு சேர்க்க போறேன், ஸோ இந்த காலேஜ்ல வந்துட்டு பிளேஸ்மெண்ட் எப்படி இருக்கும்? ஏன்னா நம்ம படிக்கிறது வந்து 4 வருஷம் காலேஜ் லைஃப்பை நல்லா என்ஜாய் பண்ணணும்னு படிக்கிறோம். ரெண்டாவது நல்லா சொல்லிக் கொடுப்பான்னு எதிர்பார்க்குறோம். மூணாவது நல்ல கம்பெனியில் போய் வேலைக்கு சேரணும்னு பார்க்கணும். நம்மளால முடிஞ்ச அளவு அந்த காலேஜுக்கு நல்ல பேரை வந்து எடுத்து கொடுத்துட்டு நம்மள மாதிரி இன்னொரு மாணவனையோ மாணவரையோ உருவாக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கணும். ஸோ இந்த மாதிரி சூழ்நிலைகள் வரும்போது நீங்க நிறைய கேள்விகள் கேட்டு முதல்ல புரிஞ்சுக்கணும். இன்டர்நெட்ல போயிட்டு நிறைய பாருங்க, பார்த்துட்டு அதில் வந்து புரிஞ்சுக்குங்க. ஸோ நீங்கள் இன்டர்நெட்ல பார்க்குறதும் நேரில் பேசுறதும் எந்த அளவு கரெக்டாக இருக்குன்றது எனக்கு தெரியலைங்க. சரிங்களா? இதெல்லாம் வந்து ஒரு கட்டமைப்பு. சரிங்களா? இப்போ நான் ஒரு காலேஜை வந்து நடத்திட்டு இருக்கேன்னு வச்சுங்க, நான் ஒரு ஓனராக இருக்கேன்னு வச்சுங்களேன், நான் போயிட்டு என்னுடைய காலேஜை பற்றி வந்து மட்டமாக எழுத போகிறதில்ல. என்னோட காலேஜில் வந்து பாசிட்டிவ்ஸ் என்ன நல்லது இருக்குதோ அதுதான் வந்து நான் எழுத போகிறேங்க. கரெக்டுங்களா? அதனால நீங்கள் வந்து அதை வந்து கொஞ்சம் யோசிக்கணும். ஸோ இது வந்து முடிஞ்ச அளவு என்ன பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அனலைஸ் பண்ணணும். ஓகே, இந்தந்த காலேஜஸ்லாம் இருக்குது எனக்கு வீட்டு பக்கத்தில், நான் இங்கே போய் சேரணும்னு நினைக்கிறேன். சரிங்களா? அப்போது இந்த காலேஜில் வேற யாருன்னா படிச்சிருப்பாங்கன்னு பாருங்க. அதுக்கப்புறம் வந்து நீங்கள் அந்த காலேஜ்லேயே நேராக போங்க. போயிட்டு என்ன பண்ணுங்க, அங்கே படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட வந்து நீங்கள் வந்து கேட்டுக்கிட்டீங்கன்னா அந்த ஸ்டூடெண்ட்ஸே வந்து உங்களுக்கு சொல்லுவாங்க. நான் அந்த முறை அந்த மாதிரி ஒரு காலேஜில் வந்து 5 பேர்கிட்ட கேட்டேங்க. சரிங்களா?
என்ன கேட்டேன்னா, இந்த காலேஜில் வந்து ஸ்டடீஸ் வந்து எப்படி சொல்லிக் கொடுக்குறாங்க, சரியா சொல்லிக் கொடுக்கலைங்க அப்படின்னு சொன்னாங்க. இந்த காலேஜில் வந்து கேன்டீன் ஃபெசிலிட்டி எப்படி இருக்குன்னு கேட்டேங்க. இந்த காலேஜில் கேன்டீன் ஃபெசிலிட்டி சரியில்லைன்னு சொன்னாங்க. மூணாவது, இந்த காலேஜில் லேப்லாம் எப்படி இருக்குன்னு கேட்டேன், அது சரியில்லைங்கன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் பிளேஸ்மெண்ட்டை பற்றி கேட்டேங்க. பிளேஸ்மெண்ட்டு உங்களுக்கு ஷூராக வந்துடுங்க, இந்த காலேஜில் 100% பிளேஸ்மெண்ட் கிடைக்கும், இல்லை 97% பிளேஸ்மெண்ட் கிடைக்கும். இந்த காலேஜுக்கு வந்து நல்ல நெட்ஒர்க் இருக்குது, உங்களுக்கு கண்டிப்பாக வந்து வேலையை வாங்கி கொடுத்துருவாங்க. ஆனால் அந்த 4 வருஷம் காலேஜ் லைஃப்பில் வந்து நம்மளே தாங்க வந்து பெரும்பான்மை தான் படிச்சுக்கணும் அப்படின்ட்டு சொன்னாங்க. சரிங்களா? இது வந்து 5 பேர்கிட்ட கேட்டேங்க. எனக்கே வந்து கொஞ்சம் ஷாக் அடித்த மாதிரி தான் இருந்தது. ஏன்னா நான் இன்டர்நெட்ல பார்த்த விவரங்கள் வேறு, அங்கே போய் மாணவ மாணவர்கிட்ட கேட்கறது வேறு. இன்னொரு காலேஜில் போய் கேட்குறேன், அவங்க என்ன சொல்கிறாங்க, அவங்க 2 பேர் பேசிட்டு இருக்கிறாங்க, பசங்க 2 பேர். ஏய், அவன் 180 வாங்கினானாண்டி, ஏன் இந்த காலேஜில் வந்து சேர்றாங்கன்னு தெரியல அப்படின்றாங்க. சரிங்களா? ஸோ அப்படின்னா உங்களுடைய காலேஜோட முழு விவரமும் உங்களுக்கு தெரியணும்னா நீங்கள் அந்த காலேஜில் போயிட்டு வந்து பேசணுங்க. பேசுறது வந்து என்னுடைய வேண்டுகோள் என்னன்னா, ஒரு 3-4 காலேஜ் செலக்ட் பண்ணி வச்சுங்க, இந்த காலேஜ் நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமா அந்த காலேஜ் நேரடியாக போயிட்டு நிறைய மாணவர்கள்ட்ட பேசுங்க, நிறைய ஆசிரியர்கள்ட்ட பேசுங்க, முடிஞ்ச அளவு விவரத்தை வாங்கிக்கிங்க. அதுக்கப்புறமா அந்த 3-4 காலேஜில் வந்துட்டு என்ன வந்து சேர்க்கறதுன்ட்டு முடிவு பண்ணுங்க. அந்த மாதிரி பண்ணீங்கன்னா நல்லபடியாக வந்து அமையுங்க. ஸோ இப்போ சுருக்கமாக சொல்ல போனால் கடைசியில் இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்த்தோம், என்னென்ன கேள்விகள் கேட்கணும். முதல்ல வந்துட்டு ஃபீஸ் எவ்வளோன்னு கேட்கணுங்க. கவுன்சிலிங்கில் வந்தால் ஃபீஸ் எவ்வளோ, மேனேஜ்மெண்ட் கோட்டாவில் வந்தால் ஃபீஸ் எவ்வளோ. ரெண்டாவது, இந்த குரூப்புக்கு எவ்வளோ ஃபீஸு, அந்த குரூப்புக்கு எவ்வளோ ஃபீஸு ரெண்டாவது. மூணாவது, எங்களுக்கு கவுன்சிலிங்கில் வந்து சீட் கிடைச்சதுன்னா நீங்கள் வந்து மேனேஜ்மெண்ட் கோட்டாவில் இருக்க சீட்டை வந்து கவுன்சிலிங்கில் மாற்றுவீங்களா? ஏன்னா 2 விதமான அட்வான்டேஜ் இருக்குங்க உங்களுக்கு. கவுன்சிலிங்கில் போனீங்கன்னா நீங்கள் பெருமையாக சொல்லலாம், எனக்கு வந்து கவுன்சிலிங்கில் கிடைச்சிது அப்படின்னு சொல்லிட்டு. ரெண்டாவது, லோன் வாங்குறதுக்கு நீங்கள் கவுன்சிலிங்கில் போனீங்கன்னா கொஞ்சம் உதவியாக இருக்கும். மூணாவது, ஃபீஸ் வந்து கம்மியாக இருக்குங்க. சரிங்களா? அதை வந்து கேளுங்க, அதுக்கு உத்தரவாதம் வாங்கிக்கங்க. இந்த மாதிரி வந்து இதை மாற்றணும்னா இந்த மாதிரி வந்து ஃபீஸை வந்து கம்மி பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுங்க. ஸோ என்னென்ன ப்ரொஃபஸர் வந்து எந்த மாதிரி ப்ரொஃபஸர்ஸ் உங்ககிட்ட இருக்காங்க, எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கா அப்படின்னு பாருங்க. பார்த்துட்டு நீங்களே பேசும்போது தெரியும், நிறைய டிபார்ட்மெண்ட்ஸ் இருக்கும். அங்கே போயிட்டு ப்ரொஃபஸர்லாம் பாருங்க, எப்படி பேசுகிறாங்க, வயசானவங்களா இல்லை வந்து சின்ன பசங்களா. அந்த சின்ன பசங்களா இருந்தாலும் நல்லா சொல்லிக் கொடுக்குறவங்களும் இருக்கிறாங்க, வயசானவங்க நல்லா சொல்லிக் கொடுக்காதவங்களும் இருக்கிறாங்க. சரிங்களா? அது உங்களுக்கு பேசுறது தெரியும். நீங்கள் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. ஸோ அந்த ப்ரொஃபஸரை பாருங்க. நெக்ஸ்ட்டு, நான் காலேஜ் சுற்றி பார்க்கணும்னு கேளுங்க. சரிங்களா? நீங்கள் வயசானவங்களா இருந்தீங்கன்னா ஓகே, காலேஜ் சுற்றி பார்க்கறதுக்கு ஏதாவது சின்ன வண்டி மாதிரி எதனா வச்சிருக்காங்களான்னு கேளுங்க. காலேஜை ஃபுல்லாக சுற்றி பாருங்க. நான் போயிட்டு வந்து ஹிந்துஸ்தான் காலேஜ் இன்ஜினியரிங் பார்த்தேங்க, நடந்து போயிட்டு ரொம்ப நல்லா இருந்ததுங்க. அதாவது அந்த சைடு வந்து ஒரு ஃப்ளைட் ஒன்று இருந்தது, இந்த சைடு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 3-4 ஹெலிகாப்டர் நின்றுட்டு இருந்தது. அதெல்லாம் பார்க்கறதுக்கு ஏரோநாட்டிக்கல் இன்ஜினியரிங் நல்லா பண்ணியிருந்தாங்க. பார்க்கறதுக்கே ரொம்ப வந்து எனக்கு பிடிச்சிருந்ததுங்க. சரிங்களா?
ஸோ அதை கேட்டுங்க. இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எப்படி இருக்குன்னு கேட்டுங்க. அடுத்து பஸ் வந்து எத்தனை மணிக்கு வருது காலையில், எத்தனை மணிக்கு வந்து போகுதுன்னு கேளுங்க. எவ்வளோ நேரம் ரன் டைம், உங்கள் வீட்டிலேருந்து அங்கே போகிறதுக்கு வந்து எவ்வளோ நேரம் ஆகும்னு கேட்டுங்க. இப்போ காலையில் பிரேக்ஃபாஸ்ட் கொடுப்பாங்களா, சாப்பாடு கொடுப்பாங்களான்னு கேட்டுக்கங்க. பிளேஸ்மெண்ட்டு சரிங்களா, எத்தனை பேரை வந்து பிளேஸ் பண்ணுறாங்க. சில காலேஜில் ஓப்பனாக சொல்லிடுறாங்க, சார் எங்களால் முடிஞ்ச தான் சொல்லிக் கொடுப்போம், மற்றெல்லாம் மாணவர்கள் தான் இருக்குது, அவங்களும் வந்து நல்லா படித்தாதாங்க வேலை வந்து கிடைக்கும், இல்லாட்டி கிடைக்காது அப்படின்ட்டு கிளியராக சொல்லிடுறாங்க. சரிங்களா? ஸோ இது நீங்கள் என்ன தெரியணும்னா, நல்லா நம்ம டாப் 1 காலேஜில் வந்து 25,000 ரூபாய் மாதத்துக்கு சம்பளத்துக்கு ஜாயின் பண்ணுறவனும் இருக்கான், வேலை கிடைக்காதுன்னு இருக்கான். அதே மாதிரி வந்து நல்லா இல்லாத காலேஜில் புத்திசாலியாக அறிவாளியாக இருந்து அவங்க வந்து நல்லாவும் வாங்குறாங்க மார்க். ஓகேவா? அதை நீங்கள் பார்த்துக்கணும். அதுக்கப்புறம் வந்துட்டு சாப்பாடு வந்து கேட்டுருங்க. நெக்ஸ்ட் ட்ரெஸ் கோட் கேளுங்க. சரிங்களா? அது ரொம்ப முக்கியமானது. அதுக்கப்புறமா நீங்கள் பிளேஸ்மெண்ட்னு சொல்கிறீங்களே, இப்போ வந்து இங்கே இருக்கிறதெல்லாம் தியரி தான் வந்து பெரும்பாலும் நடத்துறீங்க, ப்ராக்டிகல் நடத்துறீங்க. எப்படி என் பொண்ணோ பையனோ வந்துட்டு வேலை வாங்குறதுக்கு வாய்ப்புகள் நீங்கள் கொடுப்பீங்க அப்படின்னு கேட்டுக்குங்க. அப்போ கேட்கும்போது அவங்க சொல்லுவாங்க, நாங்கள் வந்து 2வது வருஷத்துலேருந்து இந்த ப்ரோக்ராம் நான் ஆரம்பிக்கிறேங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ எனக்கு கம்ப்யூட்டர் துறையில் வந்து அனுபவம் இருக்கிறதுனால அவங்க பேசுறது புரியுங்க, அவங்க என்ன பேசுறாங்கன்னு சொல்லிட்டு. மேபி அவங்க வந்து சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்களோட வந்து விவரங்கள் வந்து எனக்கு நிறையவும் தெரிஞ்சிருக்கலாங்க. ஏன்னா என்னுடைய அனுபவம் அந்த மாதிரிங்க. அப்போ அவங்க சொல்லும் போதே நான் புரிஞ்சுப்பேன். அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, சில காலேஜில் 2வது வருஷம் முடியும் போதே நாங்கள் பிளேஸ்மெண்ட்டை ஆரம்பிச்சிருவோம் சார். நாங்கள் என்ன பண்ணுவோம், ப்ரோக்ராம்ஸ் இருக்கும், அந்த ப்ரோக்ராம்ஸ் எல்லாம் வந்துட்டு இவங்களை வந்து பண்ண ஆரம்பிக்க வைப்போம். என்ன கேள்விகள் கேட்பாங்களோ எம்ப்ளாயர்ஸு அந்த வந்து கேள்விகளுக்கு ஏற்ற மாதிரி உங்களை ப்ரிப்பேர் பண்ணுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இதெல்லாம் எப்போ வந்து உங்களுக்கு தெரிய வரும்னா, அந்த காலேஜில் மாணவர் மாணவிகளை கேட்டால் தான். நீங்கள் போகும்போதே கேளுங்க, நீங்கள் எத்தனை வருஷம் படிக்கிறீங்கன்னு கேளுங்க. ஒரு 3வது வருஷம்னு சொன்னாங்கன்னு வச்சுங்க, ஓகே எந்த பிரான்ச்சுன்னு கேளுங்க, அவங்க சொல்லுவாங்க. ஏங்க இது வரைக்கும் பிளேஸ்மெண்ட்டுக்கு என்ன எஃபர்ட் எடுத்தாங்கன்னு கேளுங்க. ஸோ அப்படி கேட்க கேட்க ஒவ்வொன்றா சொல்லுவாங்க. ஒரு காலேஜில் போயிட்டு இந்த மாதிரி கேள்வியில் கேட்டிங்கன்னா அதுக்கு என்ன பதில் சொல்கிறாங்களோ அதை வச்சே நீங்கள் அடுத்த காலேஜில் போயிட்டு வந்து கேட்கலாங்க. சரிங்களா? ஸோ பிளேஸ்மெண்ட்டு தாங்க முக்கியம். அதுக்கப்புறம் வந்து இன்டர்வியூ அட்டன் பண்ணுறதுக்கு என்ன வந்து கொடுக்குறாங்கன்னு கேட்டுங்க. அது தவிர வந்து சில காலேஜில் வந்து இதர செலவுகள்லாம் இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு காலேஜுக்கு போனால் புக்கு வாங்குறதுக்கு வந்து காசு கொடுக்கணும் அப்படின்னு சொன்னாங்க, அதை பார்த்துக்குங்க. ஸோ இந்த மாதிரி வந்து நீங்கள் மொத்தமாக போகிறதுக்கு முன்னாலேயே ஒரு லிஸ்ட்டு போட்டுங்க, என்னென்ன கேள்விகள் வந்து கேட்கணும்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமா நீங்கள் ஒவ்வொரு காலேஜுக்கும் போகும்போது என்ன ஆகும்னா, உங்களுக்கு என்னென்ன வந்து கொஸ்டின் கேட்கணும்னு தெரிஞ்சிடும். அந்த கொஸ்டினுக்கு ஏற்ற மாதிரி அந்த காலேஜை வந்து செலக்ட் பண்ணுறதா இல்லையா நீங்கள் முடிவு செஞ்சுக்கணும். சரிங்களா? நான் அடுத்த வீடியோவில் பார்க்குறேங்க. Thanks, bye.